பட்டு பட்டு பையா, ஏ பட்டு,
ஏய் மா
நான் என்ன பண்ணேன்? அது தூங்கிட்டு இருந்தது, நீ போய் தூக்கிட்டு வந்து இல்லை, உனக்கு அப்படித்தான் வேணும்.
கைக்கு பாரு இப்படி பிடிச்சி கடிக்கிறது. ஏய்
அவன் பாட்டில் அவன் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருந்தான். நீ ஏன் போய் எழுப்பி கூப்பிட்டு வர? அனுபவி.
போடா அந்த பக்கம்.
கழுத்தை பிடிச்சி அப்படி இழுக்காத கௌதம், அடிச்சிருவேன்.
அவங்க போன் அடிக்குது மாதிரி
நீ ஏன் அதை போய் தூக்கிட்டு வர்ற? அது பாட்டில் தூங்கிட்டு தானே இருந்துச்சு. ஹேய் பட்டு,
மூச்சுக்கிட்டு தான் பிடிச்சி கடிக்க, மூஞ்சதான் பிடிச்சி கடிக்கிறது. வேணாம் பாரு, விட்டுன்னு பாரு, அங்க போய் விடுறேனா அங்க விடுறேனா பாரு, எந்திரிச்சு வந்து மூஞ்ச மூஞ்சதான்.
உன் மூஞ்சி ரொம்ப பிடிச்சிருக்குதாம்மா. ஏ பட்டு, மூஞ்சி ரொம்ப பிடிச்சிருக்கா? ஆ, வாங்கிட்டு வர சொன்னேன்ல, நல்லா கடிக்கட்டும். பட்டு, பட்டுக்குட்டி, பட்டு, முடி பிடிச்சி கடிக்குதுடா.
ஏய் போடா அந்த பக்கம்.
தூங்கக்கூடாது நீ. ஏன் ஏன் தூக்கத்தை கெடுத்து இல்லை, நீ என்ன தூங்குற?
என்னை தூ
எந்திரி.
ஓ இது
நான் தூங்குறப்ப என்னை கெடுத்து தூக்கத்திலிருந்து எழுப்பிட்டு வந்த. எந்திரிடா, வாடா, என் கூட விளையாடுறா.
உங்களோட விளையாடுதான் விளையாட்டு. சரி சொல்றது பேச்செல்லாம் கேளு.
சொல்கிற பேச்செல்லாம் மெதுவாக தான் கேட்பேன்.
உட்கார், இங்க உட்கார், இங்க பா, இங்க பாரு, நான் கை காமிக்கிறேன் பாரு, இங்க உட்கார். Sit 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 sit. எங்க அந்த தடி? தடி தடி எடுத்து என்ன பண்ணுன்னு பார்க்கலாமா? ஓ தடி நீ பிடிங்கிறது. ஆ தடி கொடுத்தா தூக்கிட்டு போய் வீசிடுறது அந்த பக்கம். அதான் இல்லை, என் தடி இருந்தா தான் நீ கொண்டு வருவ. பாருதா. ஓ தின்ற கடி க உடைக்கிற நீ குச்சி. ஆ இங்க வா, அங்க இல்லை இங்க. சிட், உட்கார் உட்கார் உட்கார். ம் மரியாதையே இருக்கு.
மரியாதையாவது மண்ணாங்கட்டியாவது.
அங்க இங்க வா, இங்க வந்து உட்கார். இங்க இங்க பாரு பட்ட.
டேய் நீ போடா, என்கிட்ட கடிக்காத என் காலெல்லாம், நீ போடா.
Sit sit.
ஆ செகண்ட். ஓ சொறி இருக்குது நீ. செகண்ட்
அதெல்லாம் கொடுக்க முடியாது, கை வலிக்கும். மெதுவாக தான் கொடுப்பேன். தூக்கிட்டு எங்கேயோ போகிற, எங்கடா போகிற?
ஒளிச்சேக்குது.
தலைப்பூட்டு மேலே உட்காந்துட்டு
ஓ அதுக்கு மெத்த மெத்த என்கிட்ட கொண்டு.
அடி அடி
ஓஹோ பெண் இங்க வந்து உட்காந்துட்டுக்கிற.
அடி அவனு.
ஓ உடைக்கிறேன் குச்சியை. ஆ ஏடா குச்சியா உடைக்கிற நீ? கூட குச்சை குச்சை உடைப்பிய நீ? ம் வருதா குச்சி வேற எப்படி உடைச்சிருக்கு? குச்சை உடைப்பியா? அதெல்லாம் திங்கக்கூடாது. விட்றா நீ, விட்றா விட்றா நீ. இப்போ என் சீட்டு இங்கே போய் உட்காருங்களா? இங்கே உட்காரு. என் மேலே ஏறி ஏறி உட்காந்து இங்கே உட்காரு.
ஏய், தலகாணி மேலே என்ன பண்ணிக்கின்னு இருக்கிற?
அது எதுக்கு பிடிச்சி கடிக்குது? ஓ சொல்ற பேச்சு கேட்கணும். அடிதான் அடிதான். சொல்ற பேச்சு கேட்கணும், அடி. சேக்கணும் சேக்கணும்.
கொடுக்க கொடுக்க முடியாது,
சரி சரி.
கொடுக்க மாட்டேன். நீ கொடு எனக்கு சேக்கணும். குச்சி கொடுக்காது கௌதமே.
அது கடிச்சு திங்கிறதுக்கு வருது. சரி போடா. படுத்துருக்கலாம் பாரு அவனா. ஓ சவுண்ட் கேட்டதும் அவன் பாரு செய்யறான். சவுண்ட் கேட்டதுமே தெரியுது அவனுக்கு. இங்க பார், நில்லு, சிட், உட்கார், உட்காரு, சிட், சிட்னா தருவேன். இங்க வா, சொல்ற
ஏன் மடக்கு மடக்குன்னு ஆயிடுச்சா?
கல்லு மருந்தும் இருக்கும்.
இல்லையே, சாப்பிட்டா இருக்குமே. ஏன் தின்னுறாதடா.
காம்ப்ளெக்ஸ் இங்க வா. ஏய் இங்க வா.
உட்கார், சிட். செகண்ட் செகண்ட் பட்டு செகண்ட் செகண்ட் கொடு, செகண்ட் செகண்ட் கூட. ஆ, படுக்க சொல்லு, செகண்ட் கொடு சொல்லு.